எங்கள் தினசரி அப்பம். நப்தலி கர்த்தருடைய தயவினாலே திருப்தியடைந்து அவருடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருப்பான். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய தயவினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு அருளுகிற ஆசீர்வாதத்தினால் நீங்கள் நிறைந்திருப்பீர்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் பல குறைகளோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எல்லாவற்றிலும் குறைவுள்ளவர்களாகவே இருக்கிறோம், எப்பொழுதும் எங்களுடைய குறைவுகள் மாறும் என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீ கர்த்தருடைய தயவினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிறைந்திருப்பாய். பிரியமானவர்களே, நீங்கள் ஒவ்வொரு காரியத்திற்காக போராடிக் கொண்டு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். நீங்கள் போராடிக் கொண்டு இருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருடைய தயவினால் நீங்கள் ஜெயத்தை காண்பீர்கள்.